அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், andharangam த்தில் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, குழந்தையின்மை, அதுக்கு உயிரணுக்கள் வேணும். இப்போ அவங்க ஹஸ்பண்டுக்கு அணுக்கள் இல்லை, ஸ்பெர்ம் கவுண்ட்டு லோனா பற்றாக்குறை.
ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கு,
அணுக்கள் குறைவாக இருந்தாலோ, அது உயிரணுக்கள் நீந்தும் தன்மை இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக குழந்தை பிறக்காது. இதே வந்து பார்த்திங்கன்னா மற்ற மருத்துவத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐவிஐ பண்ணலாம், ஐவிஎஃப் பண்ணலாம்னு சொல்லி ஆலோசனை கொடுப்பாங்க.
ஓகே,
அது செயற்கை. நாம் இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரணுக்கள் வந்து அதிகமாகிறதுக்கு, ஆண்மை அதிகமாகிறதுக்கு, நரம்பு ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு, சேர்ந்தா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, ஒரு குழந்தை பிறந்தா இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ட்ரீட்மெண்ட் இருக்கு.
அணுக்கள் குறைய பல காரணங்கள் உண்டு. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். புகை, மது, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, மன அழுத்தம், சர்க்கரை, ஹார்ட் ஒர்க்கு, கடினமான வேலைகள், ஃபுட்டு, பல காரணங்கள் உயிரணுக்கள் குறைய காரணம்.
ஸோ இதனால தான் வந்து ஸ்பெர்ம் பிரச்சனை ஆகுதுன்றீங்க. சொல்லியிருக்காங்க.
அதனால் உயிரணுக்கள் குறைஞ்சி போச்சுன்றது ஃபீல் பண்ண வேணாம். அதுக்கு தீர்வு என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக உயிரணுக்கள் அதிகமாக்கலாம், ஆண்மை அதிகமாக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கும்.